Hello traders, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேடிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ப்ராஃபிட்டோ லாஸோ கிடையாதுங்க. நான் லாஸ்லேருந்து எப்படி ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக மாறினேன் அப்படின்னுக்கான வீடியோ தான். இது வந்து சைக்காலஜி, நம்மளோட ஸ்டூடெண்ட்டுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அவங்கள மைண்டில் வச்சு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணுறேன். நான் ஒரு டயத்தில் என்னோட கேபிட்டல் மொத்தமாக இழந்துட்டேன். இழந்ததுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணேன், அங்கேருந்து எப்படி மீண்டு வந்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, என்னோட ஜிரோதா ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது என்னோட ஜிரோதா, நான் ட்ரேட் பண்ணுற அக்கௌண்ட் இது. நான் மோஸ்ட் ப்ராப்ளி நான் எது ட்ரேட் பண்ணுவேன்னா எஃப்என்டோ தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் போகிறேன். இதில் போயிட்டு நான் அந்த டேட் ரேஞ்ச் செலக்ட் பண்ணுறேன். இதில் கரண்ட் ஃபினான்சியல் சூஸ் பண்ணுறேன். இது என்ன அப்படின்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அதே மாதிரி இன்னைக்கு டேட் நம்ம ரெக்கார்ட் பண்ணுறது இருபத்தி ரெண்டு மூணு. இப்போ கரண்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கடந்த ஒரு வருஷத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கடந்த ஏப்ரல் மாதம். ஸோ என்கிட்ட கடந்த ஏப்ரல் மாதம் நான் இங்கே இருக்கிறேன். என்ன இருக்கேன் அப்படின்னா கண்டினியூஸ் லாஸ். ஸோ என்கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜி நான் ஃபாலோ பண்ணுறேன். ஃபாலோ பண்ணும்போது எனக்கு என்னதுன்னா கண்டினியூஸாக எனக்கு லாஸ் வருது. ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா எனக்கு ஒரு கொஞ்ச நாள் கேப் எடுத்துக்கிறேன். இதில் என்ன பண்ணேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கேப்பில் இருந்துட்டு அடுத்து இங்கே வரேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது எனக்கு மறுபடியும் நான் இங்கே இருந்ததை விட இப்போ இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். ஆனாலும் மறுபடியும் ஒரு கேப் எடுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இங்கே வரேன். இப்போ இது நீங்கள் பார்க்குறது கரண்ட் இயர். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், நான் ஒரு மாசத்துல ஒரு ட்ரேட் எடுக்கிறேன், இல்லை பத்து ட்ரேட் எடுக்கிறேன் அப்படின்னா நான் என்னோட வீடியோவில் சொல்லுவேன்ல, நான் அதிகபட்சமாக நான் பத்து ட்ரேட் எடுத்தேன் அப்படின்னா மூணு ட்ரேட் எனக்கு எஸ்எல் ஹிட் ஆகும் அப்படிங்கிற அந்த இடத்த சொல்ல வரேன். ஸோ ஜனவரி பாருங்கள், பிப்ரவரி பாருங்கள், மார்ச் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நான் இருக்கேன். இப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு நான் சொல்ல வரேன். விஷயம் ஒன்று, நான் கடந்த ஏப்ரல் மாதம் இந்த ட்ரேடிங்கில் இருக்கிறேன். என்கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜி நான் மார்க்கெட்டில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். எனக்கு முழுசாக லாஸ். ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த மாதத்தில் எனக்கு கேபிட்டல் நான் மொத்தமாக வாஷ் அவுட் ஆன இடம் இந்த இடம். எனக்கு கேபிட்டல் இல்லை. ஸோ இந்த இடத்துல நான் வந்து மூணு நம்ம ட்ரேடரை மூணு விதமாக பிரிக்கிறேன். ஒன்று, நீங்கள் இந்த மாதிரி கேபிட்டலை லாஸ் பண்ணிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம், ட்ரேடர் நம்பர் ஒன்று. இல்லை ட்ரேடர் நம்பர் டூ என்னன்னா, நீங்கள் ப்ராஃபிட்டும் லாஸும், ப்ராஃபிட் பார்ப்பீங்க லாஸ் பார்ப்பீங்க, ப்ராஃபிட் பார்ப்பீங்க லாஸ் பார்ப்பீங்க, ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். ஆனால் கையில் எதுவுமே இருக்காது. மூணாவது கேட்டகரி இந்த மாதிரி இருப்பீங்க. அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி கற்று கொடுத்துருப்பீங்க, அந்த கற்றுக்கிட்ட ஸ்ட்ராட்டஜி உங்களை காப்பாற்றிட்டு இருக்கும், நீங்கள் ப்ராஃபிட்டாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த மூணாவது கேட்டகரியாக இருந்தால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு இல்லை. ஒருவேளை நீங்கள் கேட்டகரி ஒன்று, அதாவது இந்த இடத்துலையோ இல்லைன்னா இந்த இடத்துல இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கானது. கவனமாக இந்த வீடியோ பாருங்கள். இங்கே இருந்தேன்னா எப்படி இங்கே வந்தேன் அப்படிங்கிறதுக்கான என்னோட கதையை சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், என்னோட ட்ரேடிங் கேபிட்டல் எல்லாத்தையும் நான் ஒரு மாதத்தில் இழந்துட்டேன்.
அப்போ நான் என்ன பண்ணேன்னா, என்னோட ட்ரேடிங், அதாவது இந்த இடத்துல எனக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நான் என்னோட லாஸ் பண்ணிட்டேன், என்னோட கேபிட்டல் முழுசாக இழந்துட்டேன். ஒன்று, நான் இங்கேருந்து மார்க்கெட்டை விட்டு வெளில போகணும். ஸோ இழந்த லாஸோட நான் மார்க்கெட்டு வெளில போகணும். ஆப்ஷன் எனக்கு ரெண்டு இருக்குது இந்த இடத்துல, லாஸோட வெளியில் போகணும். இல்லைன்னா முழுசாக நான் கற்றுக்கிட்டு மார்க்கெட்லேருந்து நான் சம்பாதிக்கணும். ஆப்ஷன் ஒன்று எனக்கு லாஸ் பண்ணிருச்சு, ஸோ நான் அதை விட்டுட்டேன். இப்போ ஆப்ஷன் டூ என்னன்னா கற்றுக்கிட்டு நான் சம்பாதிக்கணும். ஸோ ரெண்டாவது விஷயத்தை எடுத்துட்டேன். ஒன்று, இப்போ நீங்கள் இந்த கேட்டகரியில் இருப்பீங்க, என்னென்னா லாஸில் இருப்பீங்க. இப்போ ஒன்று உங்கள் மைண்டில் தோணும் மார்க்கெட்டை விட்டு வெளில போயிடலாம்னு தோணும், இல்லைன்னா கற்றுக்கிட்டு மார்க்கெட்டில் சம்பாதிக்கணும்னு தோணும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி லாஸ் ஆகிட்டீங்க, நான் இனிமேல் வெளில போகிறேன் அப்படின்னு மைண்ட் எடுத்தால் நீங்கள் மார்க்கெட் விட்டு வெளில போயிருங்க, மறுபடியும் தொடர்ந்து லாஸ் பண்ணாதீங்க. இல்லை என்ன தான் நடந்தாலும் நான் ப்ராஃபிட்டாக சம்பாதிக்கணும், என்னோட லாஸை ரெக்கவர் பண்ணணும், லாஸை ரெக்கவர் பண்ணி கூட கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணணும், அப்படி மைண்ட் செட் வாங்க. அப்படி வந்தீங்கன்னா முதல்ல இந்த மாதிரி ஒரு கிளாஸ், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நல்ல ஒரு கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிட்டு முதல்ல உங்கள் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட இம்ப்ரூவ் பண்ணுங்கள். ஃபைனலாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர்றதை பார்க்க முடியும். நான் ஏன் இதை காட்டுறேன் அப்படின்னா, நான் கடந்து வந்த பாதை என்னால் முடியும் அப்படின்னா உங்களால் முடியும், நீங்களும் கடந்து வரலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்க, கடந்த ஏப்ரல் மாதம் என்னோட கேபிட்டல் மொத்தமாக நான் வாஷ் அவுட் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நான் ஒன்று ட்ரேட் பண்ணுறது என்கிட்ட காசு இல்லை. அப்போ நான் என்ன பண்ணணும், படிக்கணும். ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் கொஞ்சம் என்னோட ஸ்ட்ராட்டஜியை முழுமை பண்ணுறதுக்காக நான் ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறேன். ஸோ நான் இந்த இடத்துல படித்த ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த படித்த விஷயங்களை நான் என்ன பண்ணுறேன், அடுத்த விஷயமா நான் அதை வந்து பேக் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் படித்த உடனே நீங்கள் மார்க்கெட்டில் போய் இம்ப்ளிமெண்ட் பண்ண இப்படி தான் நடக்கும். என்னன்னா, ஃபஸ்ட்டு கண்டினியூஸாக ஒரு லாஸ் வாங்குவீங்க, ஒரு ப்ராஃபிட் வாங்குவீங்க. ஸோ இந்த ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஓகே, மார்க்கெட்டில் நம்மளால சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறீங்க. அடுத்த ஸ்டேட் அடுத்த லெவல் உங்களுக்கு என்ன பண்ணும்னா, பாதி ப்ராஃபிட் வருவீங்க, பாதி லாஸ் வருவீங்க. இப்போ இந்த பாதி ப்ராஃபிட் எதனால வந்துச்சு, பாதி லாஸ் எதனால வந்துச்சுன்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்தா, நீங்கள் கற்றுக்கிட்ட ஸ்ட்ராட்டஜியை இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ண வேண்டிய வரும். அந்த காலகட்டம் தான் இந்த இடப்பட்ட காலம். இதையும் ஃபைன் டியூன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் லாஸ் ஆனீங்க அப்படின்னா கம்மியாக லாஸ் ஆகணும், ப்ராஃபிட் எடுத்தீங்கன்னா அதிகமாக ப்ராஃபிட் வரணும் அப்படிங்கிற விஷயத்துல அதுக்கடுத்து வர நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுப்பீங்க. இதெல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா, அதாவது நீங்கள் பத்து ட்ரேடு எடுத்தீங்க அப்படின்னா மூணு ட்ரேடு லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீதம் இருக்க ஏழு ட்ரேட் உங்களை காப்பாற்றும். இதுதான் லாஜிக். இப்போ நான் பாருங்க, ஒரு வருஷத்துல என்ன பண்ணேன், எனக்கு ஃபர்ஸ்ட்டு என்னோட கேபிட்டல் இழந்துட்டேன். ஓகே, முடிஞ்சுச்சு. ஸோ அந்த அதுலேருந்து நான் மார்க்கெட்டை விட்டு போயிருந்தா நான் ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகிட்டு வெளியில் போயிட்டேன் அப்படிங்கிற விஷயத்தோட சொல்லுவோம். நீங்கள் நெட்டில் எங்கே போய் தேர்த்தாலும் நான் தேடினாலும் கிடைக்கும். நைன்டி டேஸில் எல்லாரும் தன்னோட கேபிட்டலை விட்டு வெளில போயிட்டாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்களா? இல்லை ஓகேப்பா, நீங்கள் உள்ளே வந்தீங்க, கற்றுக்கலை, இல்லை ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணீங்க, அந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் சரியானபடியாக, எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே ப்ராஃபிட் தாங்க இருக்கும். நான் எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியும் குறை சொல்ல விரும்பலை. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். அந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் எப்படி அணுகுவீங்க, அதுலேருந்து எப்படி நீங்கள் அந்த ஸ்ட்ராட்டஜிலேருந்து எப்படி ப்ராப்பர்ட்டி எடுத்தீங்க அப்படின்னு ஒரு விஷயம். இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் யூஸ் பண்ணுறது smart money concept, supply டிமாண்டை யூஸ் பண்ணுறேன். இன்னொரு ஆள் வேறு ஏதோ ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணுவாங்க, அவங்க ப்ராஃபிட்டாக இருப்பாங்க. அதுக்காக அவங்களோட வந்து தப்பானது, என்னோட மட்டும் தான் பெஸ்ட் நான் சொல்ல வரல.
நான் அந்த கான்செப்டை எப்படி அப்ரோச் பண்ணேன், அதை எப்படி அணுகுனேன், எனக்கு அது எப்படா ப்ராஃபிட்டாக மாற்றினேன் அப்படிங்கிறது நான் முழுக்க முழுக்க என்னோட சொந்த அனுபவம், என்னோட அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதில் யாருமே கமெண்ட் வந்து இது அந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா இருக்குமா, இந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா இருக்குமா அப்படி கேட்காதீங்க. நீங்கள் அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி அணுகுனீங்க, அது உங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி உங்களால் ப்ராஃபிட்டாக மாற்ற முடிஞ்சிச்சா அப்படின்னு உங்களை நீங்கள் கேட்டுக்கிறீங்க. இப்போ நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் வச்சிருக்கேன், நான் அதை வந்து உங்களுக்கு டீச்சர் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னா நான் கற்ற அனுபவம், எனக்கு அது கொடுத்த அந்த அனுபவமான சக்ஸஸ், அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த விஷயத்தை என்னோட கோர்ஸில் வச்சிருக்கேன். இப்போ நீங்கள் பாருங்கள், ரெண்டு விஷயமா சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் ஆல்ரெடி ப்ராஃபிட்டாக இருந்தால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த வீடியோ பாருங்கன்ட்டேன். ஒருவேளை நீங்கள் இப்போ ப்ராஃபிட்டும் லாஸும் ஈக்குவலாக வச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டினியூ பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் இந்த இடத்துல லாஸில் இருந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம், உங்ககிட்ட இருக்க கேபிட்டல், அதாவது ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் இருக்க கேபிட்டல் இருந்துச்சு அப்படின்னா அந்த அக்கௌண்ட், அந்த பணத்தை நீங்கள் மொதல் விஷயம் எங்கே மாற்றுறீங்க அப்படின்னா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள். அது என்கிட்டே இருக்கலாம், இல்லை வேற யாராவது ஒரு ஆள் நல்ல கிளாஸ் எடுத்துக்கிட்ட நீங்கள் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்கள். அந்த கோர்ஸை முழுசாக கற்றுக்குறீங்க. கற்றுக்கிட்டு அதில் உள்ள நுணுக்கங்களை நீங்கள் உங்களோட சொந்த அனுபவத்தை பயன்படுத்தி மார்க்கெட்டு என்ன சொல்லுது அப்படின்னு நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த பேக் டெஸ்ட் பண்ணுற டைம் தான் இந்த டைம். எனக்கு வந்து நீங்கள் இப்போ கிளாஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நான் முதல்ல சொல்கிற விஷயம், என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டவங்க இந்த விஷயம் தெரியும். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எப்போ கிளாஸ் ஜாயின் பண்ணுறீங்களோ அன்னையிலேருந்து தொண்ணூறு நாளுக்கு நீங்கள் எந்த ட்ரேடிங் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். அந்த தொண்ணூறு நாள் தான் நான் பட்ட இந்த இந்த விஷயங்கள். இது என்ன அப்படின்னா, இந்த டயத்தில் நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துக்கிட்டு, ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டு, ஒரு டெக்னிக் எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணுறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இதுதான் எனக்கு அந்த பிரேக் டைம். இந்த பிரேக் டைம் உங்களுக்கும் தேவை. அப்போ நான் என்ன, நீங்கள் என்கிட்ட பேமெண்ட் கட்டிட்டு ஒரு கோர்ஸுக்கு ஜாயின் பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் ஒவ்வொரு விஷயமா சொல்லிக் கொடுக்குறேன். உதாரணத்துக்கு சொல்ல போனால் சப்ளை டிமாண்ட் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு ஒரு டாபிக் எடுக்கிறேன் அப்படின்னா அது எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். பிபிட்ட சொல்லுவேன், அதுக்கப்புறம் சார்ட்டில் காட்டுவேன். தென் அதை வந்து நான் என்ன சொல்லுவேன், உங்களை பேக் டெஸ்ட் பண்ணி எனக்கு என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நீங்கள் நான் மார்க் பண்ண மாதிரி சப்ளை டிமாண்ட் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு நீங்கள் நான் உங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நான் உங்களை அடுத்த கிளாஸ்க்கு மூவ் பண்ணுவேன். எதனால் அப்படின்னா, சப்போஸ் என்ன பண்ணீங்க, என்கிட்ட பேமெண்ட் கட்டுறதுனால உங்களுக்கு கோர்ஸ்லாம் கொடுத்துட்டுன்னு வைங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓவர் நைட் எல்லா விஷயத்தையும் எல்லா வீடியோ ஒன்றா உட்காந்து பார்ப்பீங்க. பார்த்துட்டு கடைசியாக பொழுது முடிஞ்சு பார்த்தா ஒன்றாவது வீடியோவுக்கும் ஒன்பதாவது வீடியோக்கும் என்ன சம்மந்தம் கேட்டால் தெரியாது. அப்போ என்ன ஆகுனா, என்னை விட்டுட்டு நீங்கள் இன்னொரு ஆட்ட கோர்ஸ் ஜாயின் பண்ண போயிடுவீங்க. அப்போ என்ன சொல்லுவீங்க, அவர்கிட்ட போய் காசு கட்டினேன், கோர்ஸ் நல்லா இல்லை அப்படின்னு மாதிரி. இப்போ இல்லாட்டி என்ன போய் வெளில திட்டிட்டு இருப்பீங்க. ஆனால் என்ன விஷயம்னா, நான் கொடுத்த விஷயத்த நீங்கள் ப்ராப்பராக பேக் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. நம்மளும் பல இடத்துல கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டு பல பேரை சொல்லிட்டு தான் வெளியில் வந்திருக்கோம். அப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா யாராவது ஒரு ஆள் உங்களை என்ன பண்ணுறீங்க, ப்ராஃபிட்டாக இருக்காங்களா லாஸாக இருக்காங்களா, யாராவது உங்களை கேட்டிருக்காங்களா? கண்டிப்பாக யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. நீங்களாவது அட்லீஸ்ட் ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட நான் இந்த மாதிரி நம்ம பேக் டெஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்கள் சொன்ன கான்செப்டை இது மாதிரி படிச்சிருக்கேன், எனக்கு சரியாக இருக்கா தப்பாக இருக்கான்னு எனக்கு இதை வெரிஃபை பண்ணி கொடுங்கன்னு அவங்கள்ட்ட கேட்டிருப்பீங்களா? கண்டிப்பாக கேட்டிருந்தா பரவாயில்ல. ஒருவேளை கேட்காம இருந்தீங்கன்னா அது உங்கள் மேலே மிஸ்டேக் இருக்குது. அதே மாதிரி கோர்ஸ் வித்துட்டு போனாங்களே, அவங்களே உங்கள்கிட்ட அவங்கள்ட்ட கேட்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் பணம் கட்டிட்டீங்க, அவங்க கோர்ஸ் அவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. அப்போது நீங்கள் தான் முன்னெடுக்கணும். உங்கள் பின்னாடி யாராவது ஒரு ஆள் வந்து குச்சி எடுத்து வச்சு நீங்கள் ட்ரேட் எடுங்க, இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வைங்க, இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணி யாரும் சொல்ல மாட்டாங்க.
உங்களோட கேஷ், உங்களோட பணம், உங்களோட கேபிட்டல், அதுக்கு நீங்கள் தான் முதலாளினா நீங்கள் ப்ராப்பரான ப்ராஃபிட் லாஸ் புக் பண்ணணும். அதாவது எஸ்எல் ப்ராப்பராக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த இடத்துல கேபிட்டல் லாஸ் பண்ணிட்டேன். இப்போ லாஸ் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன், அப்படி விட்டு போனேன் இல்லை. அடுத்து நான் வந்து ஒரு இடத்த எனக்கு உள்ள ஸ்ட்ராட்டஜியை எடுத்து நான் பேக் டெஸ்ட் பண்ணுறேன். அடுத்து பேக் டெஸ்ட் பண்ணது நேரம் என்ன பண்ணுறேன், இந்த பேக் டெஸ்ட்லாம் நான் எதில் பண்ணுறேன்னா லைவ்ல பண்ணலை, என்னோட பேப்பர் ட்ரேடிங்கில் பண்ணுறேன். ஸோ ஒரு கோர்ஸை கற்றுக்கிட்டு என்னோட பேப்பர் ட்ரேடிங்கில் நான் பண்ணி பார்க்குறேன். பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்து நேராக மார்க்கெட்டில் வரேன். மார்க்கெட்டில் வந்து பாருங்க என்ன பண்ணிச்சு, மொதல் வேலையாக எனக்கு ப்ராஃபிட் கொடுக்கல. இந்த அஞ்சு ட்ரேட் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த அஞ்சு ட்ரேடில் பார்த்தீங்கன்னா எனக்கு நாலு ட்ரேடு லாஸு, எனக்கு ஒன்றே ஒன்று ப்ராஃபிட். அப்போ என்ன விஷயம்னா, எனக்கு இந்த இடத்துல ஏதோ ஒரு சரியான மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு அப்போ இந்த இடத்துல ஒரு ப்ராஃபிட் கிடைக்குது அப்படிங்கிறது நான் எனக்கு பிடிச்சிக்கிறேன். அப்போ இந்த விஷயத்தை அடுத்து அதே மாதிரி ஜூலையில் பார்த்தது ஆகஸ்ட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். ஸோ ஆகஸ்ட் மாதம் நான் மொத்தம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா பன்னெண்டு ட்ரேட் எடுக்கிறேன். இந்த பன்னெண்டு ட்ரேடில் பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சு ட்ரேடு லாஸு, மீதம் இருக்க ஏழு ட்ரேடு ப்ராஃபிட். அப்போ என்னன்னா இந்த ஜூலையில் இல்லாத ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஆகஸ்ட்டில் கொண்டாந்துருக்கேன். அதுக்கப்புறம் செப்டம்பர் செப்டம்பரில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ட்ரேடு வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணேன். ஏன் அப்படின்னா இதை இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணலாம் அப்படின்னு நான் செப்டம்பர் எனக்கு இந்த அஞ்சு லாஸுமே எனக்கு அதிகமாக லாஸ் ஆகுச்சு. ஸோ அப்போ இதையும் நான் குறைக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணேன், செப்டம்பரில் போகிறேன். ஃபஸ்ட்டு ட்ரேட் எனக்கு ப்ராஃபிட்டு, அதுக்கடுத்து ரெண்டு ட்ரேடு எனக்கு லாஸ் ஆச்சு. ஓகே, அப்போ நம்ம இன்னமும் இந்த ட்ரேடை வந்து ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படின்ட்டு அதை ஃபைன் டியூன் பண்ணி அடுத்த மாதம் போகிறேன் அக்டோபரில். அக்டோபரில் பாருங்கள், மொத்தமாக நான் எடுத்த ட்ரேடு மொத்தமே ஆறு ட்ரேடு. ஆறில் எனக்கு என்னென்னா நாலு எனக்கு ப்ராஃபிட் கொடுக்குது, ரெண்டு லாஸ் கொடுக்குது. ஓகே, இப்போ எனக்கு என்னன்னா ஒரு விஷயம் எனக்கு இந்த இடத்துல இங்கிருந்து இங்கேருந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறேன், அதுக்கடுத்து இங்கேருந்து இங்கே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிறேன். எனக்கு இந்த இடத்துல எனக்கு லா ஓகே ஒரு கான்ஃபிடன்ட் கிடைக்குது, பாதிக்கு பாதி தாண்டிட்டேன். அப்போ என்ன நடக்குதுன்னா அடுத்த மாதம் நவம்பர் வரேன். ஓகே, நவம்பரில் எனக்கு எடுத்த ட்ரேடில் பார்த்தீங்கன்னா நான் எடுத்த ட்ரேடில் எனக்கு ரெண்டு மட்டும் எஸ்எல். ஓகே, அப்போது இந்த அக்டோபரை கம்பேர் பண்ணும்போது எனக்கு நவம்பர் சாட்டிஸ்ஃபைடு. நவம்பர்லேருந்து டிசம்பர் போகிறேன். டிசம்பரில் ஜனவரியில் நான் வந்து என்ன பண்ணேன், எனக்கு கோர்ஸ் விஷயமா நான் கொஞ்சம் பர்சனல் ஒர்க் பண்ண வேண்டியிருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன்னா கொஞ்ச நாள் ட்ரேட்லேருந்து வெளியில இருந்தேன், அதாவது பர்சனல் கமிட்மெண்ட்டாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்ன என்னோட அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ பாருங்க, நான் இப்போ பிப்ரவரி மார்ச்சில் இருக்கேன். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுறது மார்ச் மாதம், கிட்டத்தட்ட இந்த ஒன் வீக்கில் இந்த மந்த் எண்டு முடிய போகுது. ஸோ இப்போ நான் யோசிச்சு பாருங்க, இங்கே இருந்தேன் நான், அதாவது கண்டினியூஸாக லாஸ்லேயே இருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணி நான் என்ன பேக் டெஸ்ட் பண்ணிக்கிட்டேன், அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்துகிட்டு லைவ்ல கொண்டு வரேன். அது எனக்கு fifty fifty percentage first initial எனக்கு லாஸ் வருது, அதுக்கப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வருது. அந்த ஃபிஃப்டியை நான் என்ன பண்ணேன், சிக்ஸ்டி செவன்ட்டியாக மாற்றுறேன். ஸோ சிக்ஸ்டி செவன்ட்டியாக மாற்றுறதுக்கு அப்புறம் நான் என்ன பண்ண மாட்டேன், நான் மறுபடியும் போய் ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபைன் டியூன் பண்ணி நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டாக இருக்கணுமா அப்படின்னு நினைக்க மாட்டேன். இந்த இடத்துல நான் ரிஸ்க் ரிவார்டு என்ன பண்ணுவேன்னா அதிகப்படுத்துவேன். அதாவது எப்படி அப்படின்னா, எனக்கு மினிமம் ரிஸ்க் ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to three வந்தால் மட்டும் தான் நான் ட்ரேடுக்குள்ளே என்ட்ராவேன். அப்படி இல்லைன்னா எனக்கு அது எவ்வளோ பெரிய செட்டப்பாக இருந்தாலும் அது ஒன் is to ஒன்னோ இல்லை ஒன் is to டூவோ வந்துச்சு அப்படின்னா நான் அந்த ட்ரேட் செட்டப்பில் இருக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். இது என்னோட ட்ரேடிங் சைக்காலஜி. ஒரு லாஸில் இருந்தேன், ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணேன். அந்த கோர்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ப்ராஃபிட் லாஸை வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆயிடுறேன். அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் என்ன பண்ணேன், அந்த எனக்கு அக்யூரேசியை செவன்ட்டி அண்ட் எபோவ் நான் மாற்றினேன். இந்த இடத்துல நான் ரிஸ்க் ரிவார்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒன் is to three வச்சுட்டேன். ஸோ நான் வாரத்தில் எனக்கும் ஸ்டாப் லாஸ் சொல்லுவோம். நான் ஒரு பத்து ட்ரேடு எடுத்தேன் அப்படின்னா எனக்கு என்ன ஆகும்னா ஏழு ட்ரேடு என்னோட டைரக்ஷனில் போகும், மூணு ட்ரேடு எஸ்எல் ஆகும். சில நேரத்தில் அது கம்மியாக கொள்ளலாம், இல்லை அதிகமாகலாம். பட் இந்த ரிஸ்க் ரிவார்டை நான் மெயின்டைன் பண்ணுறேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் இங்கே கம்ப்ளீட்டாக என்னோட லாஸில் இருந்து மீண்டு நான் வந்து ஒரு ப்ராஃபிட்டாக வந்திருக்கேன். இப்போ இதுக்கு நான் பயன்படுத்துகிற டெக்னாலஜி எதுன்னா, இதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா smartmoneyconcept தான் பயன்படுத்துகிறேன். ஸோ இந்த smartmoneyconcept நீங்கள் என்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சின்னா நான் கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பரில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அதில் டீட்டெயில்ஸ் தரேன். என்னோட சைக்காலஜிக்கலை நான் என்ன பண்ணுறது, எப்படி நான் லாஸில் இருந்து ஓவர் கம் ஆகி அதை எப்படி பேக் டெஸ்ட் பண்ணி ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாண்டி எப்படி ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக வர முடியும் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இது நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்கள், ட்ரேடர் ஒன்றா, அதாவது என்ன அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லாஸில் இருக்கிறீங்களா, இல்லை நீங்கள் பாதிக்கு பாதி ப்ராஃபிட் லாஸில் இருக்கீங்களா, இல்லை கம்ப்ளீட்டாக நீங்கள் ப்ராஃபிட்டில் இருக்கீங்கன்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஒருவேளை ப்ராஃபிட்லேயே இருந்தீங்கன்னா ஆல் the best. இந்த நீங்கள் வச்சிருக்க ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, அதை கன்டினியூ பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்ட்ராட்டஜியை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் கண்டினியூஸாக லாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் உங்கள் கேபிட்டலை பேங்க் அக்கௌண்ட் மாற்றிட்டு கொஞ்ச நாளைக்கு ட்ரேட் பண்ணாதீங்க. ஒரு நல்ல கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள். கிளாஸ் ஜாயின் பண்ணி கற்றுக்குறங்க. கற்றுக்கிட்ட விஷயத்த பேப்பர் ட்ரேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேபிட்டல் போட்டு மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக வருதான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட கேபிட்டல் இன்க்ரீஸ் பண்ணி உங்களை ட்ரேடிங், அதாவது ஒரு வின்னராக நீங்கள் மாற்றிக்கிறீங்க. ஸோ அதுக்கு உதாரணமாக அமைகிறது தான் இந்த வீடியோ. ஸோ நான் என்னோட லைஃப்பில் எங்கே லாஸில் இருந்து ட்ரேடிங் கரியரை கிரியேட் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கான அமைஞ்சு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு லாஸ்லேருந்து எப்படி மீண்டு வர முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும் நான் நம்புறேன். உங்களுக்கு smartmoneyconcept என்கிட்ட கற்றுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் என்னோட கோர்ஸை பற்றின விவரங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ட்ரேடருக்கு யூஸ் பண்ணாமல் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, take care.